வணக்கம் நண்பர்களே. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். அதாவது உழைப்பதால் தான் வாழ்வோர் உண்மையிலேயே வாழ்கிறார்கள். அதே மாதிரி வெளிநாட்டில் படிக்கவோ வேலை செய்யவோ விரும்புகிறவர்கள் எல்லோரும் தங்களோட உழைப்பாலும் திறமையாலும் தான் முன்னேற முடியும் என்பதை இன்றைய பதிவு உங்களுக்கு உணர்த்தவிருக்கிறது. அமெரிக்காவுக்கு பிறகு கனடா கூட பெரிய மாற்றங்களை குடியேற்ற விதிகளில் அறிவிச்சிருக்காங்க. இந்த மாற்றம் இந்திய மாணவர்களுக்கும் அங்கே வேலை செய்ய நினைக்கிற இளைஞர்களுக்கும் என்ன பாதிப்பை ஏற்படுத்தும், யாருக்கு வாய்ப்பு அதிகம், யாருக்கு சிரமம் வரும், எல்லாம் நாம இப்போ விரிவா பார்க்க போறோம். ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான இந்தியர்கள் படிப்பிற்காகவும் வேலைக்காகவும் கனடாவை தேர்வு பண்றாங்க. அதற்கான முக்கிய வாயில்தான் எக்ஸ்பிரஸ் என்ட்ரி சிஸ்டம். இந்த எக்ஸ்பிரஸ் நுழைவு முறை 2015ல தொடங்கப்பட்டிருக்கு. வயது, கல்வி, மொழி திறன், பணி அனுபவம் இதை அடிப்படையா வச்சு CRS புள்ளி முறையில விண்ணப்பதாரர்கள் மதிப்பிடப்படுறாங்க. அதிக மார்க் வாங்குறவங்களுக்கு பெர்மனன்ட் ரெசிடென்சி, அதாவது PR கிடைக்க வாய்ப்பு அதிகமா இருக்கு. கடந்த சில ஆண்டுகளா கனடா சுகாதார பணியாளர்கள், ஸ்டெம் வல்லுநர்கள், விவசாய துறையினர், ஆசிரியர்கள் போன்ற சில பிரிவுகளுக்கு பிரையாரிட்டி கொடுத்திருக்கு. அதனால அந்த துறையில இருக்கவங்களுக்கு PR ஈஸியா கிடைச்சிருக்கு. 2025 முதல் பெரிய மாற்றம் செஞ்சிருக்காங்க. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். புதிய பிரிவு, அதாவது லீடர்ஷிப் அண்ட் இனோவேஷன் சேர்க்கப்பட்டிருக்கு. இந்த பிரிவுல யாரெல்லாம் வர முடியும் அப்படின்னு நீங்க கேக்குறீங்க தானே? அதுக்கு ஆன்சரா சீனியர் மேலாளர்கள், அதாவது கார்பரேட் லீடர்ஸ், ஆராய்ச்சியாளர்கள் அண்ட் விஞ்ஞானிகள், நட்பு நாடுகளின் திறமையான ராணுவ பணியாளர்கள், இவர்களுக்கெல்லாம் PR கிடைக்க வாய்ப்பு அதிகம் இருக்கு. அதே நேரம் 2024ல இருந்த 178 தொழில் பிரிவுகள் நீக்கப்பட்டு 119 பிரிவுகள் மட்டும் நீடிக்க போகுது. இதன் பொருள் எல்லா துறையிலும் படிப்பவர்கள், வேலை செய்பவர்கள் சம வாய்ப்பு கிடைக்காது. குறிப்பிட்ட துறையில் உள்ளவர்களுக்கு மட்டும் சுலப வாய்ப்பு இருக்கும். இந்திய மாணவர்கள் கவனிக்க வேண்டிய முக்கிய விஷயம் அப்படிங்கறத பத்தி இப்ப பார்க்கலாம். கனடாவில் மேற்படிப்பு முடிச்சிட்டு அங்கேயே வேலை பார்க்க நினைக்கிறவங்களுக்கு PGWP, post graduation work permit சில தடை வரும் வாய்ப்பு இருக்கு. போட்டி அதிகரிக்க போது, அதனால சரியான துறையை தேர்வு பண்றது ரொம்ப முக்கியம். சுருக்கமா சொல்ல போனா கனடா இப்போ ஸ்கில்டு இனோவேஷன் பிளஸ் லீடர்ஷிப்ல தான் அதிக கவனம் செலுத்த போகுது. அதனால வெளிநாடு செல்ல நினைக்கிற மாணவர்களும் இளைஞர்களும் தங்களுக்கு ஏத்த துறை, சரியான திட்டமிடல், மொழி திறன், அதாவது IELTS R TOEFL மற்றும் திறமையை வளர்த்துக் கொள்வது ரொம்ப அவசியம். கனடா ரூல்ஸ் மாறினாலும் உங்க கனவு நிச்சயமா நிஜமாவும் முடியும், உழைப்பாலும் தயாரிப்பாலும்.
என்ன நண்பர்களே, உங்களுக்கு கனடாவுல படிக்கலாம்னு ஆசையா, இல்ல வேலைக்காக போலாம்னு யோசிக்கிறீங்களா? புதிய Leadership & Innovation பிரிவு பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்திய மாணவர்களுக்கு இது வாய்ப்பு அதிகமா இல்ல சிரமமா இருக்குமா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இது போல மேலும் பல முக்கியமான தகவல்களுடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவிகா சுகுமாரன். நன்றி, வணக்கம்.